சின்ன Salem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான rahu ketu peyarchi பற்றி பார்த்துட்டு இருக்கோம். dhanusu ராசி அன்பர்களுக்கான rahu ketu peyarchi பலன் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். dhanusu ராசிக்காரர்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்க வரப்போகிறாரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. உங்களுடைய ராசியை குருவும் பார்க்குறாரு. அப்போ dhanusu ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கான அமைப்பு அப்படின்றதும் ஒன்று உண்டு. இருந்தாலும் உங்களுடைய தொழில் விஷயம், வேலை வாய்ப்பு, திருமணம் சார்ந்த விஷயம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது நல்லா இருக்குது. குடும்ப ஒற்றுமையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம், வம்பு வழக்குகள் வேண்டாம். உங்களுடைய முயற்சிகள் அடுத்தடுத்த வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ வெளி பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள் இந்த மாதிரியான போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய ப குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். குழந்தை தாமதப்பட்டவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்குது. அம்மாவின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்க்கணும். அதாவது தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நல்ல சனி உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு வந்து தாய்க்கு ஏதாவது வைத்திய செலவுகள் கொடுக்கலாம். கேது பகவானோட அமைப்பால் அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவுகள் வந்துடலாம். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா வழக்குகள் ஏற்படக்கூடிய சூழலும் வரும். வழக்குகள் இருந்ததுன்னா அது தீரக்கூடிய சூழலும் வரும் அப்படின்ற மாதிரியும் நல்லாயிருக்கும். ஆக மொத்தத்தில் dhanusu ராசி அன்பர்களுக்கு அவங்க ராசி அதிபதி ராசியை பார்க்குறாரு. மூணில் தான் ராகு இருக்காரு. அப்போ உங்களுடைய ஒரு பாவகிரக அமைப்பு மூணு ஆறு பன்னெண்டு இந்த மாதிரியான இடங்கள்ல உட்கார்றது நல்ல விஷயந்தான். அதனால் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே அடுத்த கட்ட வளர்ச்சியும் அடுத்தடுத்த முன்னேற்ற அமைப்பும் நல்லாவே இருக்குது. இதை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.